கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலம், ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி. அன்பானவர்களே, புது வருடத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்வில் நாம் எத்தகைய நிலையிலே இருக்க வேண்டும், எந்த நிலையிலே வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது நாம் தாழ்ச்சி மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும், தன்னிலை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், இயேசுவை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் திருமுழுக்கு யோவான் வாழ்க்கையின் வரலாக நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. யோவான் நான் மெஸ்ஸியா அல்ல என்று சொல்லி தன்னை ஏற்றுக்கொள்கின்றார். நான் கடவுளின் வழியை செம்மைப்படுத்த வந்தவன் என்பதை தன் நிலையை உணர்ந்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய மிதியடி வாளை அவிழ்க்கக்கூட தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்திக் கொள்ளுகின்றார். நாமும் இந்த ஆண்டிலே தாழ்ச்சியுள்ளவர்களாக நம் நிலையை, நம்முடைய இயல்புகளை, நம்முடைய ஏற்ற தாழ்வுகளை, நம்முடைய பலன் பலவீனத்தை அறிந்தவர்களாக செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே இயேசுவை சுட்டி காட்டுபவர்களாக, இயேசுவை மையப்படுத்தி வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இயேசுவை நாம் மையப்படுத்தி வாழ வேண்டும் எனில், நம் நிலை உணர்ந்து கொண்டு நாம் தாழ்ச்சியோடு இறைப்புகழ் பாட வேண்டுமெனில் நமக்கு தேவையானது என்ன? கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்வு. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் யோவான் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இணைந்து வாழுங்கள், அவரோடு இணைந்து வாழுங்கள் என்று சொல்லுகின்றார். யோவான் புத்தகம் பதினைந்து நான்களை படிக்கின்ற பொழுது, கிளையாகி நீங்கள் கொடியாகி என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி கொடுக்க இயலாது. என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த பலன் கொடுப்பீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. நாம் ஒவ்வொருவருமே பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு வாழவே இறைவன் ஆசைப்படுகின்றார். அதற்கான ஆசீரையும் அருள் வளங்களையும் நமக்கு கொடுக்கின்றார். தாளந்து ஓமை படிக்கின்ற பொழுது ஐந்து தாளந்து பெற்றவன் இன்னும் ஐந்து தாளந்து சம்பாதிக்கின்ற பொழுது, இரண்டு தாளந்து பெற்றவன் இன்னும் இரண்டு தாளந்து சம்பாதிக்கின்ற பொழுது அவர்களை பாராட்டுகின்றார். அதே வேளையிலே ஒரு தாளந்தை பெற்றவன் அதை மண்ணிலே புதைத்து வைக்கிற பொழுது தலைவனுடைய கண்டனத்திற்கு ஆளாகிறான். நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையிலே இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை, கொடைகளை, நேரத்தை, திறமையை, ஆற்றலை, வாய்ப்புகளை கொண்டு நாம் வளர்ச்சி காண்பவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் இறை உறவிலும் பிறர் உறவிலும் வளர்ச்சி காண்பவர்களாக இருக்க வேண்டும்.
அப்படி என்றால் நாம் இறைவனோடு இணைந்து வாழ்வது எப்படி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது யோவான் புத்தகம் ஆறு ஐம்பத்தி ஐந்துல என் சதை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவன் என்னோடு இணைந்திருக்கின்றார், நானும் அவனோடு இணைந்திருக்கேன் என்று இறைவன் சொல்லி இருக்கின்றார். அப்படி என்றால் கல்வாரி வழியிலே பக்தியோடு பங்கெடுத்து இடைவிடாமல் திருப்பலியில் நாம் பங்கெடுப்பவர்களாக இருந்து நற்கருணை ஆண்டவரை சுவைத்து அவரிலே இணைந்து வாழ்கின்ற பொழுது நாம் கடவுளோடு இணைந்து வாழ்பவர்களாக இருக்கின்றோம். கடவுள் நம்மோடு இணைந்து நம்மிலே செயல்படுபவராக இருக்கின்றார். நற்கருணை வழியிலே ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற நாம் அந்த நற்கருணை வழியிலே வருகின்ற ஆண்டவரை கண்டுகொண்டு அவரோடு இணைவதற்கு துணை புரிவது தூய ஆவியானவர். அதைத்தான் ஒன்று யோவான் நான்கு பதிமூன்றில் சொல்லப்பட்டிருக்கின்றது. தூய ஆவியால் இயக்கப்படுகின்றவர்கள் கடவுளோடு இணைந்து வாழ்கின்றார்கள், கடவுளும் அவரோடு இணைந்து வாழ்கின்ற சொல்லப்படுகின்றது. நாம் திருப்பலிக்கு வருகின்ற பொழுது தூய ஆவியின் தூண்டுதலோடு அங்கு இறை புகழ் பாடுபவர்களாக இருக்க வேண்டும், இறைவனை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் பவுலுடைய சொல்வார் ஆழ்வார், தூய ஆவியின் துணையின்றி எவருமே இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்ல. அப்போ இயேசுவை நாம் கண்டுகொள்ள வேண்டும் எனில் தூய ஆவியின் வழிநடத்தல் நமக்கு தேவை. அதைத்தான் லூக்கா பத்த ஒன்றிலே படிக்கின்றோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட எலிசபெத் அம்மாள் மரியாளையும் மரியின் உதரத்திலிருந்து இயேசுவையும் கண்டுகொள்கின்றார். எலிசபெத் அம்மாள் உதரத்தில் இருந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வருகையை கண்டு அக்களித்து நடனமாடுகின்றார். நாமும் இயேசுவோடு இணைந்து அவர்களை கண்டுகொள்ள வேண்டும் எனில் தூய ஆவியின் அனுகிரகங்கள் நமக்கு வேண்டும். அடுத்ததாக இயேசுவே இறைமகன் என்று ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கின்றார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றார். நாம் இடைவிடாமல் இயேசுவின் பெயரை அறிக்கையிடுபவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவின் பெயரை அறிக்கையிட்டு இறை புகழ் பாடுபவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி துதி பாடுபவர்களாக இருக்க வேண்டும். இப்படி துதி பாடுகின்ற பொழுது ரோமர் புத்தகம் பன்னிரெண்டிலே பவுலுடையார் சொல்வதை போல இயேசுவை ஆண்டவர் என வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறு என்று சொல்லப்படுகின்றது. நாம் மீட்பை விலையாக பெற்றுக்கொள்ளுவோம். இப்படி நாம் கடவுளோடு இணைகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற பாக்கியம் என்ன? கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற பாக்கியம் என்ன? யோவான் புத்தகம் பதினைந்து ஐந்தில் சொல்கின்ற பொழுது பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு நாம் வாழ ஆரம்பிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழை படிக்கின்ற பொழுது கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பழையன கழிந்து புலி புதியன புகுதன அன்றோ. பழைய வாழ்வு பாவத்திற்குரிய அடிமைத்தனத்திற்குரிய இந்த உலகத்தின் நிலையற்ற தன்மைக்குரிய வாழ்வு அழிந்து போய் நிலையான புதிய மனிதனாகிய இயேசுவின் சாயலை நாம் தாங்கியவர்களாக மாற்றப்படுகின்றோம்.
இப்படி நாம் கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது, இன்றைய முதல் வாசகம் சொல்வதை போல, நாம் அவரோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது, அவரை காண வருகின்ற பொழுது, அவர் முன்னால் நிற்கின்ற பொழுது நாம் வெட்கி தலைகுனியாமலும் விலக்கப்படாமலும் இருப்போம் என்று சொல்லப்படுகின்றது. நம் நிலையைக் கண்டு நாம் சோர்ந்து போக மாட்டோம். ஆகவே இதோ இந்த ஆண்டின் முதல் நாட்களிலேயே இத்தகைய ஆசிரியை கடவுள் கொடுத்து கடவுளோடு இணைந்து இந்த வருடத்திலே நீங்கள் பயணியுங்கள். கடவுளோடு இணைந்து இந்த வருடத்தில் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது இறை ஆசி பெற்ற மக்களாயிருப்பீர்கள், புதிய படைப்பாயிருப்பீர்கள், புதிய ஆசி பெற்ற மக்களாயிருப்பீர்கள். அப்படி நீங்கள் இருக்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையிலே தாழ்ச்சி இருக்கும், உங்கள் நிலையை ஏற்றுக்கொள்வீர்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை மையப்படுத்தி வாழ்பவர்களாக இருப்பீர்கள். அப்பொழுது உங்கள் வாழ்வு உண்மையிலேயே அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். இத்தகைய வாழ்வு வாழ அருள் வேண்டுவோம். குடும்ப உறவுகளோடு இணைந்து கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வோம். அதன் வழியாக இறை அருள் நம் உள்ளத்திலும் வாழ்வு நிறைவாய் தங்குவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதிப்பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.